இன்னைக்கு வீரமாமுனிவர் தேர்வு வினா விடை பார்க்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, வீரமாமுனிவர் பெற்றோர் யார்? விடை கொண்டல்போ பெஸ்கி எலிசபெத். வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் யார்? விடை மதுரை சுப்ரதீப கவிராயர். தமிழில் சதுர அகராதி என்னும் அகரமுதலியை வெளியிட்டவர் யார்? விடை வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துகளில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொணர்ந்தவர் யார்? விடை வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று புகழ்ந்தவர் யார்? விடை ரா.பி. சேதுப்பிள்ளை. சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை வீரமாமுனிவர். பொறுத்துக, ஒரு சைடு புலவர், இன்னொரு சைடு நூல். ஸோ ஆன்சர் பார்ப்போம். உமறு புலவர் முதுமொழி மாலை, கம்பர் சிலை 70, திருத்தக்க தேவர் நரிவிருத்தம், வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம். ஞானக் கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? விடை வீரமாமுனிவர். கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்றழைக்கப்படும் நூல் எது? விடை தேம்பாவணி. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது என்று புகழ்ந்தவர் யார்? விடை ரா.பி. சேதுப்பிள்ளை. வீரமாமுனிவர் மறைந்த இடம் எது? விடை அம்பலக்காடு. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது என்று புகழ்ந்தவர் யார்? விடை ரா.பி. சேதுப்பிள்ளை. பரமார்த்த குரு கதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் யார்? விடை வீரமாமுனிவர். முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகரமுதலியை வெளியிட்டவர் யார்? விடை வீரமாமுனிவர். பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? விடை ஆசாரக்கோவை. தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை 36 படலங்கள். வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடை இத்தாலி. இவற்றில் வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன? விடை கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சி அளிக்கிறது என்று புகழ்ந்தவர் யார்? விடை ரா.பி. சேதுப்பிள்ளை. இவற்றில் வீரமாமுனிவர் பற்றிய தவறான கூற்று எது?
விடை புதுவை ஆளுநராக பணியாற்றினார் அப்படிங்கிறது தவறான கூற்று. மற்ற மூணுமே சரி. வீரமாமுனிவர் தமிழில் டேஷ் எனும் அகர முதலியை வெளியிட்டார். விடை சதுர அகராதி. ஏற்கனவே சதுர அகராதி பேஸ் பண்ணி 2-3 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். தேம்பாவணி தமிழ் அன்னையின் கழுத்தில் வாடாத மாலையாக திகழ்கின்றது என்று புகழ்ந்தவர் யார்? விடை ராபி சேதுப்பிள்ளை. சதுரகராதி பற்றிய சரியான கூற்று எது? விடை இவை அனைத்தும். அதாவது தமிழின் முதல் அகராதி, அகராதி என்ற வார்த்தை முதன் முதலில் அறிமுகமானது, தமிழ் அகராதியின் தந்தை வீரமாமுனிவர். ஸோ இவை அனைத்தும் உண்மை. வீரமாமுனிவர் இயற்றிய அகராதி எது? இவை அனைத்தும். அதாவது தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி. தமிழ் இலக்கியத்தில் தலை சிறந்த 4 காவியங்களுள் தேம்பாவணியும் ஒன்று என்று புகழ்ந்தவர் யார்? விடை கால்டுவெல். தான் தமிழ் கற்றதை போலவே தன் நாட்டினர் அனைவரும் தமிழ் கற்கும் வகையில் வீரமாமுனிவர் இதனை படைத்து அளித்துள்ளார். விடை லத்தீன் தமிழ் அகராதி. வீரமாமுனிவர் இயற்றிய நகைச்சுவை நூல் எது? விடை பரமார்த்த குரு கதை. தேம்பாவணி சீவக சிந்தாமணிக்கு இணையான காவியமாகும் என்று புகழ்ந்தவர் யார்? விடை திருப்பூர்ணலிங்கம் பிள்ளை. வீரமாமுனிவர் இயற்றிய தொன்னூல் விளக்கம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. விடை குட்டி தொல்காப்பியம். வீரமாமுனிவர் இயற்றிய கிறிஸ்தவ காப்பியம் எது? விடை தேம்பாவணி. தமிழ் மாலைகளில் ஒரு வாடாத கற்பக மாலை காணப்படுகிறது. அதுவே தேம்பாவணி என்னும் பெருங்காப்பிய மாலை என்று புகழ்ந்தவர் யார்? விடை கவியோகி சுத்தானந்த பாரதி. இவற்றில் வீரமாமுனிவர் பற்றிய தவறான கூற்று எது? விடை சைவ சித்தாந்த நூல்களுக்கு உரை எழுதினார். சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை வீரமாமுனிவருக்கு எதை கூறி புகழாரம் சூட்டினார்? விடை இவை அனைத்தும். அதாவது தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கின்றது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார். ஸோ இது அனைத்தும், இதை ஏற்கனவே எல்லா கொஸ்டின்ஸ்லையும் பார்த்தோம். ஸோ இது எல்லாமே ராபி சேதுப்பிள்ளை வீரமாமுனிவரை புகழ்ந்த கூற்றுகள். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துகளின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? விடை வரி வடிவம்.
இஸ்மத் சந்நியாசி என்பது டேஷ் சொல். விடை பாரசீக சொல். பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். விடை தேர்க. வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்திலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? விடை தொன்னூல் விளக்கம். He is a prince among the Tamil poets. Tamil கவிஞர்களின் இளவரசன் என்று வீரமாமுனிவர் பற்றி பாராட்டிய புலவர் யார்? விடை திருத்தக்கதேவர். கீழுள்ள நூல் பட்டியலில் பொருந்தா நூல் எது? விடை தமிழ் இயக்கம். வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சந்நியாசி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? விடை திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னர். இவருடைய எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டத்தை யாருக்கு அளித்தார்? விடை வீரமாமுனிவர். தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? விடை 3. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? விடை சதுர அகராதி. தவறான விடையை தேர்வு செய்க. சிலப்பதிகாரம், கைலாயமலை. எந்த வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தார் வீரமாமுனிவர்? விடை 30ஆம் வயதில். வீரமாமுனிவரின் காலம் எது? விடை 1680 முதல் 1747 வரை. திருக்குறளின் அறத்துப்பால், பொருட்பால் இரண்டையும் டேஷ் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். விடை லத்தீன். திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப்பிடம் டேஷ் பணி புரிந்தார். விடை திவானாக பணிபுரிந்தார். தனது பெயரை முதலில் தைரியநாதர் என மாற்றிக்கொண்டவர் யார்? விடை வீரமாமுனிவர். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டைட்டில் ஃபுல்லாக வீரமாமுனிவருங்கிறதுனால ஆன்சர் எல்லாமே வீரமாமுனிவர் வருது. ஸோ கொஸ்டினை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வீரமாமுனிவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக எத்தனை மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார்? விடை 2 மாதங்களில் கற்றுக்கொண்டார். இதையே எந்த மொழியை கத்துக்கிட்டாருன்னு கேட்கலாம். அப்ப விடை உருது மொழி. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக்கோட பார்க்கலாம்.